திருமதி nirmala sitharaman அவர்கள் மியூசிக் அகாடமியிலே நடைபெற்ற ஒரு விழாவிலே என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, மதத்தின் பெயரால ஓட்டு கேட்டிருக்காங்க. நமது கோயிலையே அழிக்கக்கூடிய, நமது கோயிலையே சுரண்டி தின்னக்கூடிய, நமது மதத்தையே அழிப்பேன் என்று சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? நன்னடத்தை விதிகள், தேர்தல் நன்னடத்தை விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, மதத்தின் பெயரால் ஓட்டு கேட்க கூடாது என்று தெளிவாக சொல்கிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய இருப்பை காண்பிப்பதற்காக ஏதோ குழந்தை முதல் கிழவன் வரை பாஜகவிற்கு ஆதரவு இருக்கிறது என்று காட்டும் வகையில இப்படி குழந்தைகளை சட்டவிரோதமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து தேர்தல் நடத்தை விதிமீறல் மட்டுமல்ல, நம்முடைய அந்த சைல்டு லேபர் ப்ரோஹிபிஷன் சட்டப்படி அதுவும் ஒரு குற்றமாகும். கோயில் கோயில்ல வந்து யார் கோயிலுக்கு யார் போவா? மதத்தை வெறுப்பவர்கள் போவாங்களா? யார் போவாங்க கோயிலுக்கு? திமுகவின் சார்பாக இரண்டு புகார்கள் இன்று இங்கே தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடமே கொடுக்கப்பட்டது. ஒன்று, பதினாறாம் தேதி அன்று தேர்தல் கமிஷன் தேர்தல் தேதியை அறிவித்த பின்னர் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் ஃபோர்ஸுக்கு வந்த பின்னர் திருமதி nirmala sitharaman அவர்கள் மியூசிக் அகாடமியிலே நடைபெற்ற ஒரு விழாவிலே என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, மதத்தின் பெயரால ஓட்டு கேட்டிருக்காங்க. அவர் வந்து அந்த இதுல வந்து தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமது கோயிலையே அழிக்கக்கூடிய, நமது கோயிலையே சுரண்டி தின்னக்கூடிய, நமது மதத்தையே அழிப்பேன் என்று சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க என்று பேசியிருக்கிறார். இது வந்து violation of model code of conduct. நம்முடைய அந்த நன்னடத்தை விதிகள், தேர்தல் நன்னடத்தை விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, மதத்தின் பெயரால் ஓட்டு கேட்கக்கூடாது என்று தெளிவாக சொல்கிறது. அதை மீறி வேண்டுமென்றே இங்கே வந்து திருமதி nirmala sitharaman அப்படி ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். இதற்கு இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தேர்தல் நடத்தை விதி மீறல் மட்டுமல்லாமல் one twenty five of the representation of the people's act என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் அதிலும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மதத்தின் பெயரால் ஓட்டு கேட்கக்கூடாது, மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த சட்டத்தையும் திருமதி nirmala sitharaman அவர்கள் மீறி இருக்கிறார். இந்த விதி மீறல்களுக்கு, சட்ட மீறல்களுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் கொடுத்திருக்கிறோம். அவர் இதையெல்லாம் பார்த்து தக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்திருக்கிறார். இது ஒரு புகார். அடுத்ததாக நேற்று கோயம்புத்தூரிலே பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட விழாவிலே குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் அந்த விழாவிற்கு அழைக்கப்பட்டு ரோட் ஷோ என்று சொன்னார்களே, அந்த ரோட் ஷோவிற்கு அழைக்கப்பட்டு அங்கே அவர்களுக்கு வந்து காவி துண்டுகள் போர்க்கப்பட்டு பாஜகவை புகழ்ந்து பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். இது வந்து again model code of conduct, அதுல வந்து தெளிவாக தேர்தல் கமிஷன் வந்து ஏற்கனவே வலியுறுத்தி இருக்கிறது, குழந்தைகளை எந்த விதமான தேர்தல் பிரச்சாரத்திற்கும் பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கும் பொழுது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய இருப்பை காண்பிப்பதற்காக ஏதோ குழந்தை முதல் கிழவன் வரை பாஜகவிற்கு ஆதரவு இருக்கிறது என்று காட்டும் வகையில இப்படி குழந்தைகளை சட்டவிரோதமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து தேர்தல் நடத்தை விதிமீறல் மட்டுமல்ல, நம்முடைய அந்த சைல்டு லேபர் ப்ரோஹிபிஷன் சட்டப்படி அதுவும் ஒரு குற்றமாகும். அதனால இதை ஏற்பாடு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதையும் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் வலியுறுத்தினோம். அதையும் பெற்றுக்கொண்ட தேர்தல் அதிகாரி ஏற்கனவே இதை பற்றி நான் இதை பார்த்தேன், இதை பற்றி விளக்கம் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், அது நமது நமது அப்படின்னு பேசியிருக்காங்களா, இல்ல குறிப்பிட்டு ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசியிருக்காங்களா? அவன் நமதுன்னு சொல்றப்ப அது குற்றமாக வராதுல. மதத்தை குறிப்பிட்டு பேசினா தானே வரும். இல்ல ஒரு மத சடங்குனுடைய கூட்டத்துல பேசினா வரும். அது எப்படி பாக்குறது?
இல்லை, இப்போ நமது கோயிலையே நமது கோயிலையே அழிக்கக்கூடிய, நமது கோயிலையே சுரண்டி தின்னக்கூடியன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமது மதத்தையே அழிப்பேன் என்று சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? சரி, இது வந்து நீங்க இதுக்கு முன்னாடி வேற மாதிரி பேசினீங்கன்னா வெறுப்பு பேச்சாக மாறி இருக்கும். ஆனா இப்போ வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்த பிறகு ஓட்டு கேட்பதோ இல்ல ஒருத்தருக்கு ஓட்டு போடாத இந்த மதத்தை காரணம் காட்டி ஓட்டு கேட்பதோ ஓட்டு போடாத ஓட்டு போடுன்னு சொல்வதோ நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சட்டங்களின்படி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் நம்முடைய அந்த violation of model code of conduct இதன்படி இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான குற்றம். அந்த அடிப்படையில் இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, இது ஒரு ஒரு பொத்தம் பொதுவான ஒரு பேச்சா இருக்கு. அந்த மதம் சார்ந்த அந்த வார்த்தைகள் உள்ள கேட்கிறேன்.
கோயில் கோயில்ல வந்து யார் கோயிலுக்கு யார் போவா? மதத்தை வெறுப்பவர்கள் போவாங்களா? யார் போவாங்க கோயிலுக்கு? மதத்தை சி கோயில்னு வரும்பொழுது அது மதத்தின் அடிப்படையில தான் போகுது. இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
இன்னொன்று மதத்தையே அழிப்புன்னு சொல்லியிருக்காங்களா? மதத்தையே அழிக்கக்கூடிய மதத்தையே அழிக்கக்கூடியனா ரிலிஜியனை யூஸ் பண்ணக்கூடாதுல்ல.
எந்த மதத்தை சார் அடிக்கிறாங்க?
ரிலிஜியன்கிற வார்த்தையை
சி இது வந்து தெளிவாக உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல்கள் மற்றும் தேர்தல் கமிஷன் வழிகாட்டுதலுக்கு எதிராக இருக்கிறது. அதனால இது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்.
இந்த பிரதமர் வந்து விஜயத்தில் அந்த ஸ்கூல்கள் மேல எதுவும் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு.
இல்ல, ஸ்கூல்கள் மேல வந்து திமுக எதுவும் இது பண்ணல. இங்க இவர்கிட்ட எலெக்ஷன் கமிஷனர் கிட்ட கொடுத்திருக்கோம். அவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் அளித்திருக்கிறார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.